Schools Reopen. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பது எப்போது? விடுமுறை நீட்டிக்கப்படுமா? வெளியான புது தகவல். பள்ளி மாணவர்கள் தற்போது கோடை விடுமுறையை கொண்டாடி வரும் நிலையில் பள்ளிகள் மீண்டும் திறப்பது தள்ளி போகுமா அல்லது திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்படுமா என்பது கேள்வியாக இருந்து வருகிறது. இந்நிலையில் இது தொடர்பான லேட்டஸ்ட் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தேர்வுகள் முடிவடைந்து விடுமுறை அளிக்கப்பட்டது. வெயில் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளிப்போகுமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கோடை காலத்தில் வெப்பம் நிலவுவதைப் பொறுத்து கோடை விடுமுறையில் மாற்றம் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை மழை காரணமாக தமிழகத்தில் தற்போது வெயில் தாக்கம் தணிந்துள்ளது. இதையடுத்து பள்ளிகள் குறித்த நேரத்தில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் பள்ளிகள் திட்டமிட்டபடி ஜூன் இரண்டாம் திறக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் ஜூன் இரண்டாம் தேதி திங்கள்கிழமை அன்று திறக்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது. அனைத்து பள்ளித் தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுரைகள் வழங்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளை திறப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் கண்ணப்பன் ஏற்கனவே அறிவுறுத்தி உள்ளார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு வழங்குவதற்காக ஒரு கோடியே நான்கு லட்சம் பாடப்புத்தகங்கள் அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கு அனுப்பும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படவுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் பாடப்புத்தகங்கள் அனுப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பள்ளிகள் திறந்த முதல் நாள் முதலே மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் விநியோகிக்க ஏற்பாடுகளை பள்ளிக் கல்வித்துறை துரிதப்படுத்தி வருகிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இப்போதைக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் இரண்டாம் தேதி என்று சொல்லியிருக்கிறோம். அந்த நேரத்தில் வெயிலின் தன்மையை பார்த்து தமிழக முதலமைச்சர் அலுவலகத்தில் வானிலை குறித்து பிரத்யேக குழு அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அவர்கள் சொல்வதைப் பொறுத்து பள்ளிகள் திறப்பு குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்.